Hello, welcome to Achchu Trends. நம்ம இப்போ வந்து முட்டை பணியாரம் செய்யலைங்க. அதுக்கு பாருங்கள், நம்ம ஒரு கடாயை வச்சுக்கிட்டோம். கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், கடலப்பருப்பு கொஞ்சம், கொஞ்சம் சீரகம் சீரகம் போட்டுக்கிட்டோங்க. இப்போ வந்து நம்ம அது வெங்காயம்லாம் தாளிச்சிடலாம். இப்போ நம்ம வெங்காயம் தாளிச்சிக்கலாங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை மூணும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக வதங்கினா போதுங்க. நம்ம வந்து இதை எடுத்து நம்ம வந்து மாவு எடுத்து வச்சுருக்கோங்க. இட்லி மாவு தாங்க. இதில் தான் நம்ம வந்து இப்போ செய்ய போகிறோம். இப்போ வந்து இது வதக்கிட்டு நம்ம இதோட கொஞ்சம் கேரட்டு போட்டுக்கலாங்க. லைட்டாக வதங்கினா போதும். பணியாரத்தோடு வந்து கொஞ்சம் வேகும் வெங்காயம், அதனால் வந்து கொஞ்சம் வதக்கி போட்டால் கொஞ்சம் பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து கேரட்டு கொஞ்சம் மல்லித்தழை இதில் சேர்த்துக்கிறேங்க. இது ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதை வந்து மாவில் எடுத்து நம்ம கொட்டிடலாங்க. பாருங்கள், வதக்கின கேரட்டெல்லாம் இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம முட்டை அடித்து ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், ரெண்டு முட்டையை வந்து நல்லா அடிச்சுக்கலாங்க. அடிச்சுட்டு நம்ம அந்த மாவோட நம்ம சேர்த்துக்கலாங்க. பணியாரம் ஊற்றுறதுக்கு மாவோட நம்ம இந்த அடித்த மு முட்டையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பணியார கல் வச்சுருக்கேன். பணியார கல் காயிட்டுங்க. அடித்த முட்டை வந்து நம்ம அந்த மாவோட கலந்துடலாம். முருகா ஈஸ்வரா. மாவு நல்லா கலந்துக்கலாம். கேரட்டு, காய் இதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு கெட்டி வேணால் கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து கல் காயட்டும். நம்ம பாருங்கள், கல் காஞ்சிருச்சு. நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து மாவு நம்ம ஊற்றிடலாங்க. இந்த முட்டை பணியாரம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட சட்னி, கார சட்னி இதெல்லாம் வச்சு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விருப்பப்பட்டு ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ ஒரு தட்டு எடுத்து நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். பணியாரம் பாருங்கள் வெந்துருச்சு. நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். நல்லா இப்படி சுற்றி விட்டு போட்டோங்கன்னா அப்படியே நல்லா அழகாக திரும்பிக்கும். நல்லா இது செவக்க வறுத்து நம்ம செவக்க நம்ம எடுத்துக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை பணியாரம் ரொம்ப குழந்தைங்களுக்கு ஹெல்த்தி கூட. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்கள், பணியாரம் நல்லா செவக்க நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து இதை நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம வந்து இந்த மாவை எல்லாமே நம்ம சுட்டு எடுத்துடலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நீங்கள் அது மேலே நீங்கள் வந்து மாவு ஊற்றுங்க. பணியாரம் நல்லா ஒட்டாமல் வரும். முட்டை போட்டுறதுனால இன்னமும் நல்லா வந்து ஒட்டாமல் அப்படியே நல்லா வருங்க. அதை தானாக எலும்பி வரும். இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், முட்டை பணியாரம் சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கார சட்னி இதெல்லாம் கார சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டுமே வச்சுட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து நான் தேங்காய் சட்னி, கார சட்னி செஞ்சு வச் இருக்கேங்க. பாருங்கள், தேங்காய் சட்னி, கார சட்னி, முட்டை பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye.